ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். ஏன்னா word power is world power. வார்த்தைக்கு இருக்க வலிமை எதுக்குமே இல்லை. போடு பாம்னா ஹிரோசிமா நாகசாகி அழிஞ்சு போச்சு இல்லையா? வார்த்தை. திருவள்ளுவர், திருமூலர், பாரதியார் சொன்ன அடுக்குமொழிகளை காமிக்கிறேன் பாருங்க. அங்க பாருங்க, வார்த்தையை பத்தி தெரியுதா? ஆ, இது ரொம்ப பலமான ஒரு சக்தி. ஏன் வார்த்தைகள் வர்றது எண்ணம் மூலமாக. எண்ணம் உயிருள்ளவைகள். அந்த வார்த்தை எப்ப வார்த்தையா மாறும்னா ரெண்டு மூணு தடவை ரிஹர்ஸ் பண்ணும் போது ஒரு எண்ணத்தை திட்டுறதா இருக்கலாம், கொடுக்கறதா இருக்கலாம், ரிஹர்சல் பண்ண உடனே அது ஒரு வார்த்தையா மாறுது. வார்த்தையை திருப்பி செய் சொல்லும் போதும் முயற்சி பண்ணும் போதும் செயலா மாறுது. அதனால எண்ணம், தாட், வார்த்தை, வேர்டு, செயல், டீட். இதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப வார்த்தை, எண்ணம், செயலை புரிஞ்சுக்கிட்ட நீங்க என்ன செய்யணும்? வர்ற எண்ணங்களை கையாளுற முறை தெரிஞ்சதுனால அந்த எண்ணங்களை நீ நல்லா சீர்படுத்தி செய்ய ஆரம்பிச்ச உடனே செயல் வித்தியாசமா இருக்கும். இது நல்லா பாசிட்டிவாக இருக்கும்போது பாசிட்டிவ் கெமிக்கல் உருவாகுது, நெகட்டிவாக இருக்கும் நெகட்டிவ் கெமிக்கல் உருவாகும்னு சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. கதை இல்லை, உண்மை. நமக்கு வேண்டியது நல்வார்த்தைகள் அப்படின்றதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு பெண்மணி, ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இருக்குங்க. அந்த மாதிரி கல்யாணம் ஆகலை, ஏதோ அப்பப்போ பேசுவாங்க, கவுன்சிலிங் வருவாங்க. ஒரு நாள் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சூசைட் பண்ண தீர்மானம் பண்ணிட்டேன், சாக போகிறேன். சாகிறதுக்கு முன்னால் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள்கிட்ட பேசணும்னு நினச்சி உங்கள்கிட்ட பேசுகிறேங்கன்னு சொன்னாங்க. அந்த அம்மா முடிவு பண்ணி சாகிறதுக்கு. இப்போ சாகாதீங்கன்னு சொன்னால் நிற்க போகிறது கிடையாது. என்னுடைய வீடும் அந்த அம்மா வீடு ரொம்ப தூரம். எப்படியாவது இதை முன்னால் கொண்டு போகணுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு உடனே கேட்டேன், எப்படி சாக போகிறீங்கன்னு கேட்டேன். நான் நாலாவது மாடிக்கு குதிக்க போகிறேன்னு சொன்னாங்க. அப்படியா? நாலாவது மாடி குதிச்சு செத்து போட்ட ப்ராப்ளம் இல்லைங்க, சாகல ரெண்டு ப்ராப்ளங்க. ஒன்று போலீஸ் கேஸ் போடுவேன், தற்கொலை முயற்சி பண்ணேன்னு சொல்லி, ரெண்டாவது கை காலை ஒடிஞ்சு ஹாஸ்பிட்டலில் போட்டுருவாங்க, அதனால் நல்ல முயற்சி இல்லை. அப்போ என்ன பண்ணுறதுங்க? கொஞ்சம் பத்து மாடி பன்னெண்டு மாடி இருக்கிற வீட்டில் போய் மேலே ஏறி குதிச்சா செத்து போயிடலாம். அது இல்லை, எங்கள் எங்கள் பக்கத்து வீட்டில் தான் இருக்குது. அப்போ போங்க, வாட்ச்மேன்ட்ட கேளுங்க, அவன் விட மாட்டாங்க, பெரிய வம்பு பிடிச்சவன். அப்போ எப்படிங்க, என்ன வழி? ஏங்க ஒரு ஆலோசனை சொல்கிறீங்களா? எப்படி நான் ட்ரெயினில் போய் விழுந்து செத்து போகிறலாம்ல? நல்ல முடிவுமா. ட்ரெயின் போகிறதுக்கு இங்கேருந்து உங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஒரு அரை மணி நேரம் பிடிக்கும்ல, டாக்ஸி பிடிச்சிட்டு போங்க. ட்ரெயின் எப்போ வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு போய் விழுங்க. விழுந்து செத்தா நோ ப்ராப்ளம்ங்க. ஆனால் சில சமயங்களில் ரயில் கார்டுன்னு வச்சுருப்பாங்க. தண்டவாளத்துக்கும் அதுக்கும் சின்ன ஒரு கார்டு மாதிரி இருக்குன்னு காரணம் ஒரு பெரிய ஜன்னல் மாதிரி ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. அது சில சமயங்கள் அப்படி ஒரே தள்ளு தள்ளி விட்டுரும், நீங்கள் சாக மாட்டீங்க. அப்பையும் இதே ப்ராப்ளம், போலீஸு அரெஸ்ட் பண்ணலாம், தற்கொலை முயற்சி பண்ணேன்னு சொல்லி கை கால் ஒடிஞ்சு போகலாம், செத்து போனால் நோ ப்ராப்ளம். என்னங்க சார் நீங்கள் எனக்கு எந்த பண்ணுறீங்க, இப்போ என்ன பண்ண புரியலையே. சரி சார் நல்ல ஐடியா சொல்லட்டுமா? என்னப்பா? தூக்க மாத்திரை வாங்கி சாப்பிட்டா ஓஹோ சூப்பர்ப்பா, அது நல்ல ஐடியாவே, போங்க தூக்க மாத்திரையை வாங்க, ஒரு ஐம்பது அறுபது மாத்திரை வாங்கி ஒரே தடவை போட்டுக்குங்க, தூங்கிட்டீங்கன்னா தூங்கிட்டே செத்து போயிடலாங்க, ப்ராப்ளம் கிடையாதுன்னு சொன்னேன். அது கடனை அடைச்சிருப்பானே, காலையில் வாங்கிக்கோங்க. காலையிலையா என்ன பண்ணுன்னு தெரில, சரிங்க காலையில் வாங்கி சாப்பிட்றேங்க அப்படின்னு அந்த அம்மா உடனே சாகணும்னு நினச்ச பொண்ணு பேசுனதுனால பேசிக்கிட்டே இருந்து நாளை காலையில் தூக்க மாத்திரை வாங்கி சாப்பிட்றேன்னு சொல்லி சாவை தள்ளி வச்சுட்டாங்க. ஸ்பீடு குறைஞ்சிருச்சு, புரிஞ்சுட்டிங்களா? அப்புறம் சொன்னேன், இந்த அம்மாட்ட, அம்மா ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டுமா. என்னப்பான்னு கேட்டுச்சு. நீங்கள் ஃபோன் பண்ணீங்க, லாஸ்ட் ஃபோன் நீங்கள் தான், நம்ம ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசியிருக்கோம். நாளைக்கு நீ செத்த பின்னால் முதல்ல போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறது என்ன? அது ஏங்க உங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க, நீங்கள் குருங்க மாஸ்டருங்க, லாஸ்ட்டில் பேசுன நீ நான் தானே. போலீஸ்காரன் கேட்பான், உங்கிறத லாஸ்ட்டில் பேசினாவ சாகிறதுக்கு காரணம் நீதானான்னு கூட்டு போய் அடிப்பாங்க உதைப்பாங்க, தெரியுமில்ல போலீஸ்காரன் விஷயம். அப்போ என்ன பண்ணணும், இன்னும் நாலு பேர் ஃபோன் பண்ணுங்க, என் ஃபோனுக்கு அப்புறமேல் மூணு நாளுக்கு ஃபோன் பண்ணேன்னா கடைசியில் பேசணும் மாட்டிக்கிடுவாங்க, யாரை மாட்ட வைக்கிறதுங்க பேர் வம்பா போச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல சிரிக்க ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோதான் கதை. என்ன அங்கே என்னுடைய தாக்கம்னா, அந்த அம்மா வந்த ஸ்பீடு இருக்கும்போது சொன்ன உடனே கேள்வி ஞானங்களை கேட்டுக்கிட்டு பொறுமையாக டைவர்ட் பண்ணாதால அந்த மாதிரி பொழைச்சிக்கிடுச்சு. நீங்கள் சர்க்குலர் பண்ணாதீங்க அப்படின்னா ஆ உடனே பண்ணுவேன்னு சொல்லும். எது செய்ய வேணாம்னு அதை செய்வாங்க. அப்போ வரக்கூடிய அந்த புயலை மெல்ல திசை திருப்பி ஸ்பீடை குறைச்சிட்டோம்னா நின்று போயிடும். அந்த அம்மா இப்போ கல்யாணமாகி ரெண்டு பிள்ளைங்க பெற்று என்னை விட்டு வரும்போதெல்லாம் கேட்பேன், என்னம்மா பதினோரு மாடியா ரயில்வேல விழுக போறேன்னு கேட்டோன்னு சிரிக்கும் அந்த அம்மா. என்ன சொல்ல வரேன்னா, யார் வந்து வேதனை சொல்லும் போது காது கொடுத்து கண்ணை மூடி பொறுமையாக தியானம் மாதிரி கேளுங்க, அதுலேயே பாதி ரோகம் முடிஞ்சு போயிடும். அதனால இங்கே இங்கே செய்ய வேண்டிய விஷயங்கள் தானம், இது ஒரு தானம், கேட்கறது கூட ஒரு தானம் தான், நான் இருக்கேன்னு சொல்ற ஒரு தானம். அத்தை பாரதியாரும் திருமூலரும் திருவள்ளுவரும் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இருந்து ஒரு நாளைக்கு ரெண்டு பேர் சொல்ற விஷயங்களை பொறுமையாக கேட்டு சமாதானமாக பதில் சொல்லி அவங்களுக்கு வழிகாட்டுங்க அப்படின்றது வேண்டுகோளுங்க. நன்றி, வணக்கம். எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.